ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா குடும்பமானது எப்பொழுதுமே சந்தோஷமாக வைத்துக்கொள்வதற்கு அங்கே உள்ள குடும்ப தலைவியான தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை கடைபிடித்து வந்தாலே அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா மிகவும் சுபிட்சமாக மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அந்த வகையில் இரவு நேரத்தில் சில விஷயங்களை நம்ம செய்து கொண்டு அதற்கப்புறம் தூங்கச் செல்லும் பொழுது நமக்கு அது மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணும். அதுபோல் சமையலறையில் குறிப்பாக இந்த பொருட்களை வைத்திருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்வது நல்லது. ஒரு குடும்பத்தை சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டிய கடமை பெண்களிடத்தில் தான் உள்ளது. ஒரு வீட்டின் குடும்பத் தலைவி சரியாக இருந்துவிட்டால் அந்த குடும்பமும் சீரும் சிறப்புமாக செழிப்பாக இருக்கும். ஒரு வீட்டின் குடும்பத் தலைவி சரியில்லை என்றால் அந்த குடும்பம் கஷ்டப்படத்தான் செய்யும். இது யதார்த்தமான உண்மை. ஆகவே குடும்பத் தலைவிகள் பொறுப்போடு நடந்து கொள்ளுங்கள். அதிலும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு சில நல்ல விஷயங்களையும் செய்யக்கூடாத சில விஷயங்களும் தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம Sivan கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா முதல் விஷயம், அடுப்படிக்கு முன்னாடி, அதாவது அடுப்பங்கரையில் செய்வதற்கு முன்னாடி இந்த குணமானது இதை மட்டுமே செய்யவே கூடாது. அது என்ன தெரியுமா? கோபம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பார்த்தீங்கன்னா பெண்கள் கோபப்பட்டு ஆத்திரத்தில் சண்டை போடக்கூடாது. எந்த விஷயமாக இருந்தாலும் பொறுமை காத்து நிதானமாக அந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும். அதிக கோபம் கொண்ட பெண்கள் இருக்கின்ற வீட்டில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சந்தோஷமானது தங்காது. ஏன் பெண்கள் மட்டும்தான் கோவப்பட்டால் எல்லாம் இதாகுமா? ஆண்களும் கோவப்பட்டால் குடும்பம் சந்தோஷம் இல்லாமல் தான் போகும் அப்படின்னு நம்ம கேள்வியை கேட்கலாம். இருவருக்குமே இது பொருந்தும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு குடும்பத்தை வழிநடத்தி செல்வதில் முக்கியத்துவம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் செய்ய வேண்டியதை செய்து அன்றைய நாளை நம்ம கடத்தி கொண்டு போகிறதே பெண்கள் கையில் தான் இருக்கின்றது. அதற்காக பெண்களுக்கு சுத்தமாக கோபமே வரக்கூடாதா? அவர்களும் உயிருள்ள மனிதர்கள் தானே, ஜடம் போல எப்படி வாழ முடியும் என்று சிலர் கேட்கலாம். அது அப்படி கிடையாது. அவர்களும் உயிருள்ள மனிதர்கள் தான். ஆனால் எந்த இடத்தில் கோபத்தை வெளிக்காட்ட வேண்டும், எப்பொழுது கோபத்தை வெளிக்காட்ட வேண்டும் என்ற சில சூட்சமங்கள் உள்ளதல்லவா? அதை தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலை தெரியாமல் பேசக்கூடாது, சூழ்நிலை தெரியாமல் கோபப்படவும் கூடாது. அதிக கோபப்படும் பெண்கள் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் கோபத்தை குறைத்து குடும்பத்தை நடத்தி பாருங்கள். உங்களுக்கே அந்த குடும்பமானது எவ்வளவு சுபிட்சமாக சந்தோஷமாக வருகின்றது அப்படிங்கிறது தெரியும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டுமே, ஆண்கள் இல்லாத குடும்பத்தை ஓட்டி கொண்டு வருவார்கள். அவர்களுக்கும் இது பொருந்தும். பொறுமையாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நம்ம வாழ்க்கை முறையை முன்னேற்றி கொண்டு போகும் பொழுது அது நல்ல வகையில் தான் நமக்கு மாறும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது.
ஏன்னா ஒரு சிறு சிறு விஷயத்திற்கு நம்ம கோவப்படும் பொழுது அது ஒரு கட்டத்தில் நமக்கு தேவையில்லாத விஷயத்திற்கு கூட ஒரு சிறு பிரச்சனையை கூட நம்ம பெரிய அளவில் கொண்டு போய் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த சூழ்நிலையுமே முடிந்த அளவுக்கு கோவப்படாமல் இருப்பது தான் சிறந்தது. சரி, இப்போ வாங்க இரவு தூங்கும் முன் சமையலறையில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை பார்க்கலாம். சமையலறை என்றாலே அது வீட்டு பெண்களுடைய பொறுப்பு தான். ஒரு வீட்டுக்கு பூஜை அறை எவ்வளவு முக்கியமோ அதே போல தான் சமையலறையும். சொல்லப்போனால் பூஜை அறையை விட சமையலறை தான் நாம் நேரத்தை அதிகமாக கழிக்கின்றோம். நம்முடைய குடும்பத்தின் ஆரோக்கியமே நம் சமையலறையில் தான் அடங்கியுள்ளது. ஆகவே பெண்கள் அவர்களுடைய வீட்டு சமையலறையை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். இரவு எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா தூங்க செல்வதற்கு முன்பு முடிந்தளவு சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு எச்சில் பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு தூங்க செல்வது மிக நல்லது. சில பெண்கள் பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. சில பெண்கள் வேலைக்கு சென்று வருவார்கள். வேலைக்கு சென்றவர்களுக்கு கணவன்மார்களும் உதவி செய்து அவர்களுடைய வேலைக்கு ஒத்தாசையாக இருந்து நைட்டு இந்த மாதிரியான சிறு சிறு வேலைகளை முடித்து கொடுப்பது நல்லது. ஏன்னா இருவருமே சேர்ந்து பார்க்கும் பொழுது அந்த களைப்பானது தெரியாது. நீங்களும் புரிந்து கொண்டு ஆண்களும் பெண்களுக்கு ஒரு சம உரிமை கொடுத்து அவர்களுடைய வேலைக்கும் அவர்களும் வெளியே சென்று வேலைக்கு போயிட்டு வராங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களும் அவர்களோட உதவி செய்து சீக்கிரமாக போய் தூங்குவதற்கு வழிவகை இருக்கும். பெண்களே எல்லா வேலையும் செய்யும்போது பார்த்திங்கன்னா சில நேரங்களில் அவங்க விரைவில் தூங்க செல்ல முடியாது. இது பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழுந்து கொள்வதற்கும் ஒரு தடங்கலாக இருக்கும். அப்போ அன்றைய வேலையை செய்வதற்கும் அவர்களுக்கு ரொம்ப ஒரு டயர்ட்னஸாக இருக்கும். அங்கே போய் தூங்கி விழுந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா வேலைக்கு சென்ற பெண்களுக்கு கணவன்மார்கள் அவர்களுடைய வீட்டில் இருப்பவர்கள் பார்த்திங்கன்னா உதவி செய்வது நல்லது. வீட்டிலே இருக்கின்ற பெண்கள் நைட்டு தூங்குவதற்கு முன்னாடி அடுப்பங்கரையில் உள்ள எச்சில் பாத்திரங்களை கழுவிட்டு அதற்கப்புறம் தூங்க செல்வது நல்லது. ஏனென்றால் பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டில் வந்து சமையலறையை எட்டி பார்ப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த நேரத்தில் அசுத்தமாக இருக்கின்ற பட்சத்தில் நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. பிறகு பார்த்திங்கன்னா நம் வீட்டு சமையலறைக்கு ராத்திரி நேரத்தில் பார்த்திங்கன்னா முன்னோர்களும் வருவதாக நம்பிக்கை. ஆகவே எப்பொழுதுமே ஒரு சிறிய கிண்ணத்தில் கொஞ்சம் சாதம் போட்டு அதில் தண்ணீர் ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு அந்த கிண்ணத்தை மூடி ஸ்டவ்வுக்கு மேலே அடுப்புக்கு மேலே வைப்பது சிறப்பான பலனை தரும். சமையலறையை சுத்தமாக துடைத்து சமைத்த சாதமே இல்லாமல் விடக்கூடாது. அதனால் பார்த்திங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி கொஞ்சோண்டு சாதம் எடுத்து வச்சு அதில் தண்ணீர் ஊற்றி உப்பு போட்டு நம்ம வைத்துக்கொள்வது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சாப்பாட்டுக்காக வருவார்கள், தண்ணி கேட்டு வருவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய நிகழ்வுகள் நமக்கு நடந்திருக்கும். இரவு நேரத்தில் பார்த்திங்கன்னா இறந்து போனவர்கள் நம்மிடம் வந்து தண்ணி கேட்பது போன்ற நிகழ்வுகள்லாம் நமக்கு நடந்திருக்கிறது கேள்விப்பட்டிருப்போம். நம்ம கூட எடுத்து கோதி கொடுத்துருப்போம். இந்த மாதிரி நிகழ்வுகள் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல நடந்திருக்கு.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர்கள் பசியோடு வரும் பொழுது இதை பார்த்து அந்த பசியாறுவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் இரவு தூங்குவதற்கு முன்னாடி கிச்சனில் இந்த விஷயத்தை செய்யுங்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் திறந்தபடி வையுங்கள். தினமும் ராத்திரி நேரத்தில் இது உங்கள் வீட்டு சமையலறையில் இருக்க வேண்டும். இதனால் உங்கள் வீட்டில் ஐஸ்வர்ய கடாட்சமும் நிலைக்கும், வறுமை என்பது இருக்காது. அதோடு சேர்ந்து முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெறவும் இந்த எளிமையான பரிகாரம் கைகூடும். தொடர்ந்து மேலே சொன்ன விஷயங்களை பின்பற்றி வரும்பொழுது உங்களை அறியாமலே உங்களுடைய வீட்டில் பல நன்மைகள் தொடர்ந்து நடக்க தொடங்கிவிடும். சந்தோஷமும் நிலைத்திருக்கும். நம்பிக்கையுள்ளவர்கள் மட்டுமே இதை செய்து பார்ப்பது நல்லது. அதுபோல் பார்த்தீங்கன்னா சமையலறையில் சில பொருட்களை வைப்பதால் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. அந்த வகையில் இந்த சில பொருட்களை சமையலறையில் தெரியாமல் கூட வைத்து விடாதீர்கள். அப்படி இருந்தால் அவற்றை உடனே அதற்குரிய இடத்தில் தேர்ந்தெடுத்து மாற்றிவிடுங்கள். இதனால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தரித்திரியம் பிடிக்காமல் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்காமல் இருக்கும். அப்படியான சில விஷயங்கள் என்னென்ன என்பதையும் இதோடு பார்க்கலாம். முன்பே சொன்னது போல தான் சமையலறை என்பது மிகவும் முக்கியமான ஒரு இடமாக இருக்கின்றது. இந்த இடத்துல வைக்கக்கூடிய பொருட்கள் ரொம்பவும் முக்கியமானது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே ஒவ்வொரு விதமான அதிர்வலைகளை உண்டாக்கக்கூடிய தன்மை கொண்டுள்ளது. எனவே சமையலறையில் இருக்கக்கூடிய இந்த 4 பொருட்கள் எதிர்மறை ஆற்றல்களை வெளியிடும் என்பதால் இவற்றை அப்புறப்படுத்தி விட வேண்டும் என்று வாஸ்து சாஸ்திரம் நம்மளுக்கு எச்சரிக்கை விடுக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக சமையலறையில் வைக்கக்கூடாத பொருள் துடைப்பம். வீட்டு பெருக்கிறது. அதாவது பெரும்பாலானோர் வீட்டில் சமையலறையில் தான் துடைப்பத்தை வைத்திருக்கின்றனர். துடைப்பம் மகாலட்சுமி அம்சம் என்று கூறப்பட்டாலும் அதனை வைக்க வேண்டிய இடத்தில்தான் வைக்க வேண்டும். பூஜை அறையில் அல்லது சமையலறையின் நிலைவாசலில் கொண்டு போய் வைத்தால் வரக்கூடிய லட்சுமி தேவியும் கோபமடைவாள் என்பது ஐதீகம். எனவே துடைப்பத்தை சமையலறையில் இனி வைக்காதீர்கள். அதுபோல துடைப்பத்தை நிமிர்த்தி தான் வைக்க வேண்டும். யாருடைய கால்களிலும் படாதவாறு கூட்டி பெருக்க வேண்டும். துடைப்பம் தேய்ந்து போய்விட்டால் உடனடியாக அதனை தூக்கி போட்டு விட வேண்டும். தேய்ந்து போன துடைப்பத்தை நம்ம வைத்திருப்பது அது நம்மளுக்கு எதிர்வினை ஆற்றல்களை கொண்டு வரும். இப்படி செய்தால்தான் நமக்கு நன்மைகள் கொண்டு வரும். அதனால் துடைப்பத்தை அதற்கென்று ஒரு இடத்தை பார்த்து வைக்கிங்க. பிஞ்சிருச்சுன்னா அந்த துடைப்பத்தை முடிஞ்ச அளவுக்கு மாற்றிட்டு வேறு துடைப்பத்தை வாங்க பாருங்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா சமையலறையில் உடைந்த கண்ணாடி பொருட்கள் இருக்கவே கூடாது. அது முகம் பார்க்கும் கண்ணாடியாக இருந்தாலும் சரி, அல்லது சமையலுக்கு பயன்படுத்தும் கண்ணாடி டம்ளர்கள், கண்ணாடி சார்ந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உடைந்து போய்விட்டால் அதனை அப்புறப்படுத்தி விட வேண்டும். பிடிதானே இல்லை பயன்படுத்தலாம் என்று பயன்படுத்தாதீர்கள். அது எதிர்மறையான ஆற்றல்களை வெளியிடும். ஏன்னா உடைந்து போன பொருட்கள் பூராமே அது ஒரு வகையில் எதிர்மறையான ஆற்றல்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணாடி பொருட்களை நம்ம கிச்சனில் பயன்படுத்தும் பொழுது அதை உடைந்து விட்டால் நம்ம அதை தூக்கி போட்டு விடுவது தான் நல்லது. அதுபோல் பார்த்திங்கன்னா சில வீடுகளில் சமையலறையிலேயே குப்பை தொட்டியாக வைத்திருப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. அந்தந்த நேரத்தில் சேகரிக்கும் சமையல் கழிவுகளை உடனுக்குடன் அப்புறப்படுத்தி விட வேண்டும். சிலர் நாள் முழுக்க குப்பை தொட்டி கழிவுகளை போட்டுக்கொண்டே வருவார்கள். அதை மறுநாள் தான் குப்பைக்கு கொண்டு செல்வார்கள். இதுபோல் ஒரு நாள் முழுவதும் சேகரிக்கும் குப்பை கழிவுகளை சமையலறையில் இருந்தால் அங்கு அன்னபூரணியின் வாசம் குறையும். இதனால் வறுமை உண்டாகும். எனவே இந்த தவறையும் தெரியாமல் செய்யாதீர்கள். ஏன்னா இதுவரையே நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாமே நமக்கு இவ்வாறு அப்படிங்கிறது தெரியாது. அதனால் தெரியாமல் செய்திருப்போம். அதற்கப்புறம் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மாற்றி விடுவது நல்லது. ஏன்னா இதெல்லாம் நமக்கு எதிர்மறை ஆற்றல்களை விளைவிக்கும். நமக்கு தெரியாமலேயே நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் எதிர்மறையான ஆற்றல்கள் சூழ்ந்திருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு துன்பங்கள் நிகழ்க்கும். வீட்டில் நம்ம ஒழுங்காக ஒரு பொருளையுமே கரெக்டாக வச்சுக்கிட்டாலே அதுவே நமக்கு நல்லபடியான வாழ்க்கை முறையை உண்டாக்கும். அதன் மூலியமாக தெய்வ கடாட்சமானது பெருகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுபோல் பார்த்திங்கன்னா துருப்பிடித்த இரும்பு பொருட்களையும் சமையலறையில் வைக்கக்கூடாது. கனமான ஆயுதங்கள் சமையலறையில் வைக்க வேண்டிய தேவையில்லை. இருப்பினும் வேறு இடமில்லை என்கிற காரணத்தினால் அவற்றை அங்கு வைத்தால் அது துருப்பிடிக்காமல் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ளுங்கள். துருப்பிடித்த இரும்பு பொருட்கள் சமையலறையில் இருந்தால் எதிர்மறை ஆற்றல்களை வெளியிடும். இது சனி பகவானுக்கு உரிய உலோகம் என்பதால் குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டு பண்ணும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அதனால் இரும்பு பொருட்களை நம்ம பயன்படுத்துகிற வகையில் பார்த்திங்கன்னா அது ரொட்டேஷனாக நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். இல்லாத பட்சத்தில் பார்த்திங்கன்னா அது துரு பிடிச்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை நம்ம பயன்படுத்தி கொண்டே இருக்கணும். பயன்படுத்த முடியாத பட்சத்தில் அதை நம்ம தூக்கி அப்புறப்படுத்தி விடுவது நல்லது. இவ்வாறு பார்த்திங்கன்னா நம்ம சமையலறையையும் நம்ம வீட்டு பூஜை அறையுமே நம்ம எப்பொழுதுமே சுத்தமாக வைத்து கொண்டாலே நமக்கு நன்மைகள் பல நடந்து கொண்டு தான் இருக்கும். இந்த விஷயங்களை முறையாக நம்ம கடைபிடித்து கொண்டு வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறிவிடும். ஒரு வீட்டில் பார்த்திங்கன்னா இறையருள் அப்படிங்கிறது நிறைந்திருந்தால் தான் அந்த வீடானது சுபிட்சமாக வரும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அதனால் தவறாமல் இந்த விஷயங்களை முறைப்படி நம்ம கையாளுதோமா அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்து பார்த்து நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் செய்வது அப்படிங்கிறது நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நல்லது அப்படிங்கிறதுக்காக தான். ஆரோக்கியமான வாழ்க்கை, மன நிம்மதியான வாழ்க்கை எல்லாத்திற்கும் காரணம் நாம் செய்கின்ற செயல்கள் தான். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து நம்ம செய்ய வேண்டும். எல்லாத்திற்கும் பின்னாடியுமே உள்ள அர்த்தங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்குமே இதை கூறி கொண்டு வருவது அவர்களுடைய வீட்டிலையுமே அவர்களுடைய ஜென்ரேஷன்லேயுமே அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கும் வழிவகுக்கும். மறக்காமல் இதை செய்து பாருங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.